You can now make online payments to Embilipitiya Pradeshiya Sabha via GovPay.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, எமது நாட்டினுடைய அரச அங்கீகாரம் அல்லது அரசுக்குரிய ஒரு பங்கோடு இயங்கக்கூடிய நிறுவனங்கள் சம்பந்தமான அதை மொனிட்டர் பண்ணுறதுக்கான சில அமைப்புகள் உள்ளன. அதில் கோப் கமிட்டி ஒரு முக்கியமான அமைப்பு. இந்த கோப் கமிட்டியில் நாங்கள் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் நாங்கள் முதலில் கண்காணித்தோம். எமது இந்த குழு சில மாற்றங்களை தமக்குள் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்தோம், 3 மாதங்களுக்கு ஒரு முறை ஹோல்சேலாக தொகையாக அறிக்கைகளை சமர்ப்பிப்பார்கள். அந்த அறிக்கைகள் வெறுமனே லைப்ரரிக்கு மட்டும்தான் போகும். அதுபோன்று இந்த நிறுவனங்களை ஆய்வுக்குட்படுத்தப்படும் போது அதனை தெரிவு செய்யக்கூடிய ஒரு ஒழுங்கு காணப்படவில்லை. எனவே கோப் கமிட்டி நாங்களும் மாற வேண்டும். அதே போன்று ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய அந்த நிறுவனங்கள் சம்பந்தமான சில பொதுவான தன்மைகளையும் நாங்கள் கண்டோம். முதலில் நாங்கள் எமது செயற்பாட்டை சட்ட ரீதியாக இந்த விசாரணை பின்னர் அறிக்கையை சமர்ப்பித்து அவர்களுக்கு எதிராக, ஊழல்வாதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு இடத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும். அதே நேரம் நாங்கள் நிறுவனங்களை நாங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தும் போது நிறுவனங்களில் காணப்பட்ட பொதுவான பல பிரச்சனைகளை, பொதுவான பல தன்மைகளை நாங்கள் கண்டோம். இந்த கோப் கமிட்டியில் நாங்கள் உண்மையில் என்ன மாற்றம் கொண்டு வர வேண்டும். கோப் கமிட்டிக்கு ஒரு நிறுவனத்தை அழைக்கும் போது விஞ்ஞான ரீதியாக ஆய்வுக்குட்படுத்தப்படுத்தி அந்த நிறுவனங்களை கொண்டு வர வேண்டும். அதே நேரம் அந்த நிறுவனங்களுக்குள்ள என்ன பிரச்சனைகள் காணப்படுகின்றதை நாங்கள் காண வேண்டும். மிக முக்கியமாக நிறைய ஊழல்களை நாங்கள் காணும்போது அந்த ஊழல்களுக்கு பின்னால் முக்கியமாக அரசியல்வாதிகள் தான் இருக்கின்றார்கள். அரசியல்வாதிகளினால் பலாத்காரமாக சில முடிவுகள் எடுக்கப்பட்டு அதை திணிக்கிறார்கள் அரசு அதிகாரிகளூடாக அதை சாதிப்பதற்காக. நாங்கள் யூத் கோப்ஸ் நாங்கள் கொண்டு வந்தோம், NMRA கொண்டு வந்தோம். அதே போன்று ASL கொண்டு வந்து நாங்கள் பார்க்கும்போது நாங்கள் கண்ட அவர்களுக்கு பின்னால் கண்ட பின்புலத்தை பார்க்கும்போது தெளிவாக காஞ்சனவா இருக்கலாம், அல்லது மனுஷவா இருக்கலாம், அல்லது வேறொரு அரசியல்வாதிகளாக இருக்கலாம். அரசியல் லாபத்துக்காகத்தான் இந்த தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டது. சில அரசு அதிகார மிகவுமே குறிப்பிட்ட சிலர் தான், அவர்களும் அந்த ஊழலுக்கு உடந்தையாக இருந்துள்ளார்கள். ஒருபோதும் அரச அதிகாரிகளோடு உதவி இல்லாமல் இந்த ஊழல் நடைபெறவில்லை என்பது ஒரு பொது தன்மையாக உள்ளது. அதே போன்று தம் நிறுவனத்துக்குள்ளே இருக்கின்ற கணக்காய்வாளர்கள் தெரிவு பார்த்தால் அது மிகவும் பிழையான முறையில் தெரிவு செய்யப்பட்டுள்ளது. சில நிறுவனங்களில் பல பல மாதங்களாக உள்ளக கணக்காய்வாளர்கள் இல்லா நிலைமை காணப்பட்டது. மேலும் இந்த உள்ளக கணக்காய்வாளர் ஒரு நாளும் கணக்காளர் நாயகத்துக்கு கணக்காய்வாளர் நாயகத்துடன் எந்த தொடர்பும் அவர்களோடு எந்த சம்பந்தம் இல்லாமல் தான் ஒரு தன்னிச்சையாக செயற்பட்டதை நாங்கள் காண முடியுமா என்றது. எனவே குறிப்பாக இந்த கோப் கமிட்டியுடைய விசாரணை ஆரம்பத்தில் நாங்கள் கூறுகிறோம், நிச்சயமாக இந்த விசாரணை, இந்த அறிக்கை வெறுமனே லைப்ரரிக்கு மட்டும் போகாது. இந்த கோப் கமிட்டியினூடாக நாங்கள் சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து ஸ்டாண்டிங் ஆர்டரில் மாற்றப்பட்டு நாங்கள் அவர்களுக்கு எதிராக ஊழல் செய்த ஊழல்வாதிகளுக்காக சட்ட நடவடிக்கை எடுத்துத்தான் இந்த கோப் கமிட்டியின் அறிக்கையை நாங்கள் முடிப்போம் என்பது எமது அனைவருடைய முக்கியமான ஒரு நோக்கமாக உள்ளது. எனவே நாங்கள் ஏற்கனவே நடந்த
Honorable M.K. Aslam, you have 2 more minutes.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் எமது ஜனாதிபதி யுஎன்னில் பேசப்பட்ட பல விடயங்களை நாங்கள் இங்கு முன்வைக்க வேண்டும். ஏனென்றால் ஜனாதிபதி அவர்கள் இன்று நேற்றைய அதிகாலை யுஎன்னில் பேசப்பட்ட முக்கியமான விடயத்தில் ஊழலுக்கு எதிராக பேசியுள்ளார்கள், வறுமைக்கு எதிராக பேசியுள்ளார்கள், போதைப் பொருளுக்கு எதிராக பேசியுள்ளார்கள். மிக முக்கியமாக பலஸ்தீன விவகாரத்துடன் பலஸ்தீனுக்காக குரல் கொடுத்த ஒரே ஜனாதிபதியாக எமது நாட்டிலிருந்து போன மிகவும் மிகவும் ஒரு உணர்வுபூர்வமான ஒரு கருத்தை வெளியிட்டார். நாங்கள் கண்டோம் எமது பாராளுமன்றத்தில் ஒரு ஐக்கிய மக்கள் சக்தியின் ஒரு குழுவினர் பலஸ்தீனுக்கு எதிராக பலஸ்தீன் சார்பாக முதலை கண்ணீர் வடிப்பார்கள். அதே போன்று அந்த கட்சியிலே இன்னொருவர் சுஜீவ சேனசிங்க பலஸ்தீனத்துடன் நட்புறவு சங்கத்தை உருவாக்குகிறார். இன்று நாங்கள் பாராளுமன்றத்தில் காண முடியும். இரட்டை வேடத்துடன் தான் இவர்கள் செய்யப்பட்டார்கள். ஆனால் தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்றத்து உள்ளேயும் தான் வெளியேயும் தான் யுஎன்னில் முக்கியமாக மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஐக்கிய நாட்டு சபையில் அந்த 80வது மாநாட்டில் மிக உரத்த குரலில் பலஸ்தீனுக்காக குரல் கொடுத்த எமது ஜனாதிபதி முஸ்லீம்களை அந்த இடத்தில் கௌரவித்துள்ளார்கள். முஸ்லீம்களுக்காக பலஸ்தீனர்களுக்காக நடக்கின்ற அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். இது ஒரு மிக முக்கியமான ஒரு மைல்கல்லாக நாங்கள் காணலாம். எனவே கௌரவ பிரதி சபாநாயகர்களே, நேற்றைய நாள் எமது கல்வி உயர்கல்வி தொழில் பயிற்சி உபதேச ஆலோசனை குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான தீர்மானத்தை நான் இந்த சபையில் முன்வைக்கின்றேன். எமது நாட்டில் பல கேபினெட் அமைச்சர்கள் இருந்தார்கள் முஸ்லீம்கள். ஆனால் முஸ்லீம்களது பிரச்சனை அவர்களுக்கு பிரச்சனையாக தென்படவில்லை. நேற்றைய நாள் அந்த ஆலோசனை குழு கூட்டத்தில் மிக முக்கியமான தீர்மானம் எடுக்கப்பட்டது. என்ன தீர்மானம் என்றால், முஸ்லீம் மாணவிகள் சிங்கள மொழியில், தமிழ் மொழியில், ஆங்கில மொழியில் கல்வி கற்க முடியும். அவர்களுக்கு விருப்பமான போகக்கூடிய அனைத்து பாடசாலைகளுக்கும் போக முடியும். அவர்களுடைய கலாச்சார ஆடையை அணிந்து அவருடைய கலாச்சாரத்தை பாதுகாத்து அந்த பாடசாலைக்கு செல்லக்கூடிய ஒரு முக்கியமான தீர்மானம் எமது மதிப்புக்குரிய பிரதமர் ஹரிணி அமரசூரியவால் நேற்று நிறைவேற்றப்பட்டது. அந்த திட்டம் கடந்த பல வருடங்களாக நாங்கள் காண முடியவில்லை. 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் அட்டாக்கு பிறகு சில புரோவின்சியல் டிரெக்டர்மார் எடுக்கிறார்கள், தன்னிச்சையா சில கடிதம் மூலம் தெரிவிக்கிறார். சில ஜோனல் டிரெக்டர்களுக்கு நீங்கள் இந்த பாடசாலை சீருடை சம்பந்தமாக முஸ்லீம்கள், தமிழர்கள், சிங்களவர்கள் அவர்களுக்கு அவருடைய கலாச்சாரத்துக்கு நீங்கள் இடமளிக்க வேண்டாம் என்ற சர்க்குலரை அவர்கள் அனுப்புகிறார்கள்.
Honorable M. Aslam, your time is up.
எனவே இதை மாற்றி மிக முக்கியமாக ஒரு மிக சிறந்த ஒரு தீர்மானத்தை எமது தேசிய மக்கள் சக்தி இனிவரும் காலங்களில் எமது முஸ்லிம் மாணவிகளுக்கு தாங்கள் விரும்பிய பாடசாலைகளுக்கு விரும்பிய தமது கலாச்சாரத்தை பேணக்கூடியவாறான அந்த ஆடை அணிந்து செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த தேசிய மக்கள் சக்தி வழங்கியுள்ளது என்பதை நான் ஒரு மிக சந்தோஷமாக தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.